ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க இது வந்து சகோதரர் விஷாலாக இருக்கட்டும் இல்லைனா அவங்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி ஒரு விஷயம் என்ன நம்ம ஜாதக பொருத்த மட்டும் தான் பார்க்குறோம் கல்யாணத்தில் அது மட்டும் பார்க்கக்கூடாது ஜாதக பொருத்த மட்டும் பா பார்க்கலாம் அது வேறு அது ஒன்று இருக்கட்டும் ஆனால் உயரத்தில் உங்களோட பெருசாகிடக்கூடாது பணத்தில் உங்களோட இடக்கூடாது அதெல்லாம் நம்ம பார்க்கணும் கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படியா இருந்தால் நல்ல செலெக்ஷன் வெரி குட் செலக்ஷன் ஓ இது வந்து பல பேருடைய வாயில் வெவ்வேறு மாதிரி முழுவதும் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் இப்போ கூட உதவி பேச சொன்னார் அவர் விஷால் குழந்தை மாதிரி அதெல்லாம் குழந்த மாதிரிலாம் நம்பாதீங்க அவரை பற்றி எனக்கு தெரியும் குழந்தைகளும் கிடையாது எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஒரு மனிதன் தெரியாத மாதிரி இருப்பார் அவ்வளோதானே ஒழிய எல்லாம் தெரிந்த மனிதன் மிக அற்புதமாக அற்புதமான இதயம் கொண்டவர் ஷாலவர்கள் அண்ட் ஒன்றுமொரு என்னென்னா இங்கே இருக்கிற பத்திரிகையாளர் அன்பர்களுக்கு சொல்கிறேன் தயவுசெய்து இந்த விஷயத்தை நல்லா அழகாக பெருசு பண்ணி இந்த படத்திற்கு வந்தார்கள் இருவரும் ஜோடியாக அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த படத்துக்கு ப்ளஸ் ஆகிடுது படம் ஓடுவதற்கு நீங்கள் இருவரும் ஒரு காரணம் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நிச்சயமாக இந்த படம் நன்றாக ஓட வேண்டும் ஆறு மணிக்கெலாம் நான் டேப்லெட்டை சாப்பிட்டு ஆறரை மணிக்கெல்லாம் சாப்பிட்றவேன் இப்போ நல்லவனாயிட்டேன் அதனால் அதனால் நான் விஷால்கிட்ட சொல்லிட்டேன் இப்போ விஷால் நான் புறப்படுன்னா தப்பாக எடுத்துக்காத ஏன்னா உடனே நம்ம வந்து முடிச்சு விட்டுருவோம் இவருக்கும் அவருக்கும் ஆகாது அதனால் இவர் ஓடிவிட்டார் இல்லை இவர் வந்து விட்டார் இதும் சொல்லுவீங்க அப்படிலாம் ஒரு நிகழ்ச்சியும் கிடையாது எனக்கு எல்லாருமே வேண்டியப்பட்டவர்கள் அந்த நேரத்தில் ஒவ்வொரு நேரத்தில் இப்படி அப்படி எதுவும் அந்த படத்தில் வந்த மாதிரி தான் வந்து படம் ஆரம்பித்ததுலேருந்து எண்டு வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பார் வில்லன்னு கடைசியாக வில்லன் உதவி போலீஸ்கிட்ட போவார் இதுதான் நிகழ்ச்சி அதை எப்படி நீங்கள் இருக்கீங்களோ அது தான் இதெல்லாம் இது இட் இஸ் நாட் ஒரு பிக் ஃபேக்ட் இந்த படம் நல்ல படம் பிரமாதமாக ஓட வேண்டும் ஃபைட் வந்து அந்த சகோதரி செஞ்சுருக்காருன்றது நாங்கள் அவங்கள வந்து பேராண்மையை நடித்தாங்கன்னு நினைக்கிறேன் பேராண்மையில் தான் பேராண்மையில் பார்க்கும்போது நான் சொன்னேன் ஏய் இது பார்த்து தெரியல ஒன்று பெருசாக தெரியல நல்ல செஞ்சிருக்கப்பா ஏன்னா அஞ்சு ஆறு பொம்பளை சேர்ந்தாலே ஒரு ரெண்டு பொம்பளும் சேர்ந்தாலே ஒரு கட்சி ஆகிடும் ஆறு மூணு ஒன்றா இருந்து அவன் ஜெயம் ரவி போட்டு வாட்டுறது இப்போ வாட்டுற மாதிரி அதிகமாக வாட்டி அது மாதிரி வாட்டி ரொம்ப பிரச்சனை ஆயிடும் என்னுடைய அன்பு சகோதரர் ஜெயம் ரவி எப்படி எல்லாம் மேனேஜ் பண்ணிடலாம் இப்படி நல்ல ஒரு படத்தையும் வந்தது அதில் அடிக்கும் அடிக்கும்போது நான் பார்த்து சொன்னேன் பிரமாதமாக இருக்குன்னு ஏன்னா ஃபைட் மாஸ்டரை பற்றி சொல்லவே தேவையில்லை நம்ம அங்கே உட்காந்துருக்கோம் நம்மளை அடிக்கிற மாதிரியே இருக்குது தும்ம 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 தும்ன்னு உழுவுது அதுக்கேற்ற மாதிரி ஏன்னா நான் ஒயம்சிஎல் ஐ வாஸ்ட் சீமானை பற்றி பேசும்போது எனக்கெல்லாம் சீமானெலாம் நல்ல நண்பர் என் பையனுக்கும் ரொம்ப நல்ல நண்பர் அதனால் அவங்க சொல்லுவாங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்களா இந்த பத்து ரவுண்டு ஓடுவீங்க இல்லைங்க சுற்றி பத்து ரவுண்டு ஓடுவாங்களா ஏன்னா பத்து ரவுண்டு சொல்லும்போதே நமக்கு மூச்சு வாங்குது இது எப்படி அது என்ன ஏன்னா அந்த அளவுக்கு வெல் ட்ரெயின்டு டெடிக்கேட்டட் பர்சன் நீங்கள் விரும்பிக்க ஒரு அந்த ஒரு பெண்மணி வந்து டெடிக்கேட்டட்கள் அதனால் இப்போ கூட என்ன ஆகிவிட்டது விஷயம் சொன்னாங்க அடுத்த நாளே வந்து நின்னா மனுஷன் சிங்கம் மாதிரி அதெல்லாம் ஓவர் கம் பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாருமே அதனால் நாங்கள்லாம் டெஃபினட்டாக பின்பலமாக இருப்போம் என்பதை மட்டும் தெரிவித்துக்கொண்டு இந்த படம் மிக சிறப்பாக ஓட வேண்டும் ஏன்னா இதை ஓடணும் இந்த படம் ஓடணும் ஓடும் என்ற ஒரு நம்பிக்கையோடு எனக்கு வாய்ப்பளித்த பைக்கு என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கங்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்